ஒரு நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டினெக்ஸ் எமிஷன் இந்தியா லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ட்ரைனிங் மற்றும் ஸ்டாஃபிங் வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஆப்ரேட்டர், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸில் வேலை செய்வதற்கான ஆட்களும் தேவைப்படுது. மிக் அண்ட் டிக் வெல்டர்ஸும் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. கெமிக்கல் இன்ஜினியரும் இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய கல்வி தகுதி, நம்மளுடைய வேலை, இதை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அசம்பிளி ஆப்ரேட்டருக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இதுவே வேர் ஹவுஸ் வெல்டர் மற்றும் கெமிக்கல் இன்ஜினியரிங்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சிடிசியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான், ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர வேல் சிட்டியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இதற்கான தகவலை டேரெக்டாக நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேரை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. உங்களுடைய கல்வி தகுதிக்கான சம்பளம் என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.